கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களை வாழ்த்துகிறேன். அதே சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம், என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்தில் இருக்கிறது. பிரமாணம் உள்ளத்தில் இருந்தால் என்ன மாற்றம் உண்டாகும்? பிரமாணம் ஏன் சொல்றாரு? பிதாவுடைய பிரமாணத்தை நான் நிறைவேற்ற வந்தேன்றார். இப்ப கிறிஸ்துவுடைய பிரமாணம் உங்களை விடுதலை ஆக்குகிறது என்று பார்த்தோம். உங்களை பாவம் மரணம் என்கிற பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்குறது. அப்ப கிறிஸ்துமஸ் செய்தினா என்ன அப்படின்னா, ஏங்க கிறிஸ்துமஸ் செய்திக்கும் பிரமாணத்துக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னா, அவர் பிரமாணத்தை உள்ள வச்சு தானே வந்தார். இப்போ பழைய ஏற்பாட்டில் ஒரு பிரமாணம் பிரமாணம் இருக்கு. என்ன பிரமாணம் அப்படின்னா, பத்து கட்டளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. நான் அவர்களை கைப்பிடித்து நடத்தி வந்த நாளிலே அந்த உடன்படிக்கையிலே அவர்கள் நிலை நிற்கவில்லை, நான் அவர்களை புறக்கணித்தேன் என்று சொல்லிட்டு, அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவரோடு கூட செய்யும் உடன்படிக்கை என்ன என்றால், என்னுடைய பிரமாணத்தை அவருடைய இருதயத்தில் வைத்து அவருடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த பிரமாணம் உள்ள வரும்போது என்ன செய்ய தெரியுமா? நான் இனி அவர்கள் பாவத்தையும் அக்கிரமத்தையும் நினைப்பதில்லை அப்படின்னு எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல முந்தின கற்பனை நாள்பட்டதும் உருவழிந்து போகிற காலமாக இருக்கிறது அப்படின்றார். அப்ப பழைய பிரமாணத்திற்கும் புதிய பிரமாணத்திற்கும் எவ்வளவு வித்தியாசத்தை இயேசு காண்பிக்கிறார் பாருங்க. ஆக இயேசு வந்த நோக்கம் பிதாவுடைய சித்தம் செய்வது. பிதாவுடைய சித்தம் என்ன? ரோமர் பத்து பத்துல என்ன சொல்றாரு? அவருடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதனால் அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். சித்தத்தின்படி பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்வதற்காக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ உங்களை பிரமாணம் நடத்தணும் இல்லையா? மல்கியா ரெண்டு ஆறுல ஒரு முக்கியமான வசனம் இருக்கு பாருங்களேன். மல்கியா ரெண்டு ஆறுல, சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது, அவனுடைய உதடுகள் அநியாயம் காணப்படவில்லை, அவன் என்னோடு சமாதானமும் யதார்த்தமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்தினின்று திருப்பினான். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டுமே, வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே என்றார். பாருங்க, வேதத்தை வாயில தேடணும்னா இருதயத்தில் இருந்தால் தானே வாயில வரும். இருதயத்தில் வேதம் இல்லைன்னா எப்படி வெளியே வரும்? இருதயத்தை நிறைவு தான் வாய் பேசும். அதனால வேத வசனம் உள்ள இருந்தால்தான் அது வெளியே வரும். பிரமாணம் உள்ளே இருந்தால் தான் அது வெளியே வரும். அதனால தான் சொன்னார், நான் பிரமாணத்தை ஜனங்களுக்கு வெளிச்சமாய் ஸ்தாபித்திருக்கிறேன் அப்படின்ட்டு. வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழ்வதற்காகத்தான். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவினுடைய இருதயத்திற்குள்ள உம்முடைய பிரமாணத்தை வைத்திருந்தீர். அந்த பிரமாணத்தின்படி வாழ்ந்தார், அந்த பிரமாணத்தின்படி ஊழியம் செய்தார், அந்த பிரமாணத்தின்படியே மரித்தீர் மரித்தார் எங்களுக்காகவே. இவைகளாம் நாங்கள் அறிந்து வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.